கால் மேலே கால் போட்டு உட்கார்றதுன்றது வந்து சொல்லலாம் சில பேர். இதை சொன்ன உடனே சில பேர் வந்துடுவான், அவங்க காலு அவங்க போட்டாங்க. நீங்கள் சினிமாவில் தான் நீலாம்பரி, சரிங்களா? இங்கே வந்து அந்த நீலாம்பரி வேஷத்தை வந்து இங்கே கொண்டு வந்து போடக்கூடாது. கால் மேலே கால் போட்டால் மரியாதை குறைவு, நிச்சயமாக மரியாதை குறைவு தான். முதல்ல மேடையில் வரீங்கன்னா முதல்ல வந்து வந்து ஆடை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் வேணும். நீங்கள் நடிகைன்றதுனாலே நீங்கள் எப்படி வேணாலும் வரக்கூடாது. அரையும் குறையுமா, ஏன் சில பேர் அரையும் குறையும் இல்லை, காலும் குறையுமா தான் வராங்க சில பேர். இந்த ரம்யா கிருஷ்ணனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்து வாழ வச்சது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தான். இவங்க ஒன்றும் இவங்க ஒன்றும் பெரிய கதாநாயகன் நடித்து ஒன்றும் கிழிச்சிடல. இவங்க நடிச்சது எல்லாமே துண்டு கேரக்டர் தான். முக்கிய கதாநாயகி இப்போ நீங்கள் ராதிகா, ரேவதி, இந்த குஷ்பு, அம்பிகா, ராதா அந்த வரிசையெல்லாம் இவங்களை கொண்டு வர முடியாது. அவங்களே அடக்க ஒடுக்கமாக தான் இருக்கிறாங்க. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, சமீபத்தில் கேப்டன்பிரபாகரன் படத்தோட ரீ ரிலீஸ் நடந்தது. அதுக்கான ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனும் நடத்தினாங்க. அந்த ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட ஒரு கிராண்டாக தான் நடந்தது. அதில் வந்து எல்லாரும் உங்களுக்கு தெரியும், அந்த படத்தில் பங்கேற்ற நிறைய பேர் வந்திருந்தாங்க, மேடையிலையும் பங்களிச்சாங்க. அந்த மேடை நிகழ்வு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரீரிலீஸ்க்கான ஏதோ ஒரு என்ன சொன்ன ஒரு ஹைப் கொடுக்கறதுக்காக, ப்ரொமோஷனுக்காக அல்ல. காலமான captain விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு புகழஞ்சலி செலுத்துறதுக்கான ஒரு நிகழ்வும் கூடாது. அது வந்து ரீரிலீஸ் நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட மற்ற நிகழ்ச்சிகளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, captain அவர்களுக்கு வந்து ஒரு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுக்கு மேடையில் எல்லாருமே வந்தது நீங்கள் பார்த்தீங்க. அதில் வந்து ஒரு ஒரு கெஸ்ட்டாக வந்தவங்க தான் ரம்யா கிருஷ்ணன். இங்கே எல்லா மனிதருக்கும் தனித்த தனிப்பட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, ப்ரைவசி இருக்குது, எல்லாமே இருக்குது தான் செய்யுது. ஆனாலும் ஒரு பொது நிகழ்வுக்கு வந்தால் பொது இடத்துல எப்படி நடந்துக்கணுன்றது வந்து சாதாரண ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒழுக்க கலாச்சாரம், டிசிப்ளின் கல்ச்சர் சொல்லுவாங்களே அது மாதிரி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒவ்வொருத்தரும் தனித்தனி திறமை இருக்குது. ஆர்கே செல்வமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இயக்குனர் அவருக்கு அவருக்கு இல்லாத என்ன சொல்ல கேட்டால் அந்த தனித்தன்மைன்றது கிடையவே கிடையாது. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அந்த காலத்தில் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டுமொத்த tamilcinema மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே உழுக்குன ஒரு படம் தான் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இன்றைக்கி அவர் வந்து ஃபெப்சியோட லீட் லீடராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் மன்சூர் அலிகான் அவர் வந்து பல்வேறு அவர் சமூக ஆர்வலர்னு சொல்லலாம், நடிகர் மட்டுமே இல்லாமல் பல முகங்கள் இருக்கவருக்கு ஒரு அதிரடியான ஒரு நபராக தான் இன்றைக்கி மன்சூர் அலிகான் இருக்கிறார். இதை தாண்டி அங்கே வந்திருந்த அத்தனை பேருமே நான் சொல்கிறேன், மேடையில் மட்டுமே இல்லைங்க, மேடைக்கு கீழவும் வந்து பல ஆளுமைகள், இயக்குநர்கள், முன்னாள் வந்து திறமையான பல இயக்குநர்கள், முன்னாள் நடிகர்கள், இன்றைக்கி வந்து ஃபீல்ட் அவுட் ஆன நடிகர்கள் அன் இருக்க கூட அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஃபீல்டில் இருந்தவங்க இன்றைக்கி ஃபீல்ட் அவுட் ஆன நடிகர் கூட அங்கே உட்காந்துருந்தாங்க. ஸோ அப்போது மேடையிலையும் வந்து மேடைக்கு வந்து ஆடியன்ஸ் அந்த கேலரியிலையும் பல ஆளுமைகள் இருந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அந்த மேடையில் வந்து captain அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகிற ஒரு மேடை. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அந்த கேப்டன் பிரபாகரன் படத்தை பற்றிய சில வந்து கருத்துக்களை வந்து அங்கே சொன்னாங்க. அந்த மேடையில் வந்து ரம்யாகிருஷ்ணன் வந்து வந்து அமரும்போது அந்த அமர்ந்த அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்டைல்னு சொல்ல முடியாது, ஒரு ஆணவம் திமிரான ஒரு நடவடிக்கை தான். கால் மேலே கால் போட்டு உட்கார்றதுன்றது வந்து சொல்லலாம் சில பேர், இதை சொன்ன உடனே சில பேர் வந்துடுவான், அவங்க காலும் அவங்க போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து எஸ்பிபி வந்து ஒரு முறை வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்ததை இந்த இடத்துல சொன்னால் பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தமிழ் உச்சரிப்பு குறித்து வந்து சில வந்து ஆங்கர்கள், சில மீடியாவில் இருக்கவங்க வந்து ரொம்ப ஸ்டைலாக பேசுகிறாங்கன்னு சொல்லும் போது அப்போது அவர் வந்து எஸ்பிபி சொன்னார், நல்லா இருக்குதுன்றதுனால வந்து எல்லாத்தையும் எங் எல்லா இடத்துலையும் செஞ்சிட முடியாது, ஒரு ஸ்டைலாக இருக்குது அழகாக இருக்குன்றதுனால வந்து சில வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வாத இடங்களில் செஞ்சிட முடியாது, நல்லா இருக்குதுன்றதுக்காக பாத்ரூமில் செய்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நடுக்கூடத்தில் பண்ண முடியாது அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் சாரியும் கேட்பார். அந்த சாரி இது மாதிரி நான் சொன்னதுக்காக நான் வருத்தப்படுறேன், ஏன்னா தமிழ் வந்து ஒரு அழகான வந்து ஒரு மொழி, அதை வந்து உங்களுக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுனால நீங்கள் வந்து இல்லை அதை பல நாலு பேர் அதை கேட்குறாங்கன்றதுக்காக வந்து தமிழை கொச்சப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக சொல்லுவார். அது மாதிரி உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனாலேயே மேடையில் இருக்கிறவங்களையும் அதை தாண்டி வந்து ஆடியன்ஸ் கேலரியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு மரியாதை குறைவாக வந்து அந்த நிகழ்வு இருக்குது. கால் மேலே கால் போட்டால் மரியாதை குறைவுனா நிச்சயமாக மரியாதை குறைவு தான். இப்போ நான் கேட்குறேன், இதே வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் பங்கேற்கிற ஒரு கூட்டமாக இருக்கட்டும், அல்லது வேறு யாராவது ஒரு வந்து ஒரு பெரிய ஆளுமைகள் பிரதமரோ இல்லை அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காருவாங்களா? உட்கார மாட்டாங்களே. ஆ அப்போ எது அந்த உணர்வு செலுத்துது? அப்போ அடிப்படையில் நமக்கு இருக்கிற அந்த ஆறு அறிவுன்னு கேட்டால் எதை எங்கே எப்படி செய்யணும்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் மேல் கால் போட்டு உட்கார்றதுன்றது ரொம்ப வந்து தப்பான ஒரு வந்து வழக்கம். பல நடிகைகள் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து முதல்ல மேடையில் வரீங்கன்னா முதல்ல வந்து வந்து ஆடை வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் வேணும். ஒரு மேடையில் நீங்கள் பங்களிக்கிறீங்கன்னா நீங்கள் நடிகைன்றதுனாலே நீங்கள் எப்படி வேணாலும் வரக்கூடாது. அரையும் குறையுமா, ஏன் சில பேர் அரையும் குறையும் இல்லை, காலும் குறையுமா தான் வராங்க சில பேர், நம்ம பார்த்துருக்கோம். அதை தாண்டி இந்த ப இதை இந்த காட்சியை நான் பார்க்கும்போது கால் மேலே கால் போட்டு உட்காருதுன்றது வந்து கேட்டால் கேப்டனுடைய புகழையும் சேர்த்தே குறைக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த ரம்யா கிருஷ்ணனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, சினிமாவில் வந்து ஒரு வாய்ப்பு, வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டேன் cinema, ஏன்னா வாழ்க்கைன்னா வேறு அர்த்தமாயிடும். சினிமாவில் வாய்ப்பு கொடுத்து வாழ வச்சது வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தான். நீங்கள் ஒன்றும் இவங்க ஒன்றும் பெரிய கதாநாயகன் நடித்து ஒன்றும் கிழிச்சிடல. இவங்க நடிச்சது எல்லாமே துண்டு கேரக்டர் துண்டு கேரக்டர் தான். அது நீங்கள் வந்து பல படங்களை உதாரணம் சொல்ல முடியும். ஒரு முக்கிய கதாநாயகி இப்போ நீங்கள் ராதிகா, ரேவதி, இந்த குஷ்பு, அம்பிகா, ராதா அந்த வரிசையெல்லாம் இவங்களை கொண்டு வர முடியாது. இவங்க ஒரு துணை நடிகை தான். அதை தாண்டி இவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. எல்லா மொழிகளும் இதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் வந்து இந்த பாட்டுக்காக இருக்கட்டும், ஆட்டமா தேரோட்டமான்றது இருக்கட்டும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் அந்த நரசிம்மாலயம் ஒரு பாட்டு, ரெண்டும் போய் பார்த்தீங்கன்னா வந்து குத்தாட்டம் பாட்டு தான் இது ரெண்டுமே. ஸோ இந்த ஐட்டம் சாங்கெல்லாம் சொல்கிறாங்களே சிலதெல்லாம் இப்போது அந்த மாதிரியான நடிகை தானே தவிர பெரிய வந்து ஊர்வசி பட்டம் வாங்கின நடிகை கிடையாது, ஊர்வசி மாதிரியான நடிகையும் கிடையாது. இந்த இடத்துல சொல்லிடணும், ஊர்வசி மாதிரியும் சொல்ல முடியாது. ஸோ இவங்களாம் நடிப்பின் மூலமாக தங்களுடைய ஆளுமையை காட்டினாங்க. அவங்களே அடக்க ஒடுக்கமாக தான் இருக்கிறாங்க. ஒரு பொது இடத்துல வந்து உட்காந்தா அதுவும் வந்து மேடை ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது. அதாண்டி ஆடியன்ஸ் கேலரியில் மிகப்பெரிய வந்து ஜாம்பவான்கள் கூட அங்கே வந்துருக்கலாம். அவங்க கால் மேலே கால் போட்டு ஒரு ஆணவமாக உட்கார்றதுன்றது வந்து நீங்கள் சினிமாவில் தான் நீலாம்பரி, சரிங்களா? இங்கே வந்து அந்த நீலாம்பரி வேஷத்தை வந்து இங்கே கொண்டு வந்து போடக்கூடாது. நிழல் நிழல் தான், நிஜம் நிஜம் தான். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய புகழுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குந்தகம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இப்போ நான் கேட்குறேன், captain உயிரோடு இருந்தாருன்னா இதே ரீ ரிலீஸ் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்த மாதிரி உட்கார முடியுமா சொல்லுங்கள்? முடியாது இல்லை. அதுதான். அதனால் வந்து இனிமேலாவது இந்த முதல்ல இந்த சினிமாவில் இந்த விழா நிகழ்ச்சி நடத்துகிறவங்க முதல்ல அதை செய்யணும். இந்த படத்தில் இன்னும் பலரும் வரல, அது ஏன் வரலன்னு தெரியல. சரத்குமார் வந்திருக்கணும், வரல. இன்னும் பல நடிகைகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வரல. இவங்க எந்த ஒரு முக்கியமான ஒரு ரோல் இவங்க எடுத்து அந்த படத்தை நடிச்சாங்க. லிவிங்ஸ்டன் வரவே இல்லை, சரத்குமார் வரல. மிகப்பெரிய ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அந்த படத்தில், ரெண்டு பேரும் வரவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து கூப்பிட்றீங்கன்னு சொன்னால் மேடை விழா நடத்துகிறவங்க முதல்ல இதை ஒழுங்குபடுத்தணும். அது யாருதான் இருக்கும். இல்லை அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வரவே வேணாம். என்னால் கால் மேலே கால் போட்டு தான் உட்கார முடியும்னு சொன்னாங்கன்னா அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம். இல்லை ஆடியன்ஸ் கேலரியில் கூட வந்துட்டோம். ஆனால் மேடையில் உட்காரும்போது பார்த்தா அந்த மேடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை வந்து பாழ்படுத்தக்கூடாது. அதை தாண்டி இந்த விஷயத்தில் நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, பேரரசும் மன்சூர் அலிகானும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கேலரி வந்து படம் பார்க்கும்போது அந்த டான்ஸ் ஆடுறது ஒன்று இருக்குது, படம் ஓடிட்டு இருக்கும்போது. ஸோ அந்த இது ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து இதுதான் இந்த சூழ்நிலை கேட்டால் தயவு செய்து இனிமேல் வந்து இந்த நிகழ்ச்சி, அதுவும் வந்து சாதாரண மனிதர்கள், ஆர்கே செல்வமணி ஒரு மனிதர், மன்சூர் அலிகான் ஒரு மனிதர், இதை தாண்டி அவங்க பொறுப்புன்னு சிலது இருக்குது. பெப்சியில் வந்து அண்ணன் வந்து ஆர்கே செல்வமணி வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கான ஒரு தலைவர் அவர். அவர் பக்கத்தில் உட்காரும் போது நீங்கள் கால் மேலே வந்து இவர் வந்து மக்கள் பிரதிநிதி, யார் மன்சூர் அலிகான், சாதாரண ஆள்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து உட்காரும்போது சாதாரண மனிதர்களை தாண்டி இவங்களாம் ஒரு பொறுப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காரலாம் ஆணவம், திமிரு, இதெல்லாம் எகத்தாளம். ஸோ இதெல்லாம் வந்து அனுமதிக்கூடாது இனி வரும் காலங்களில். நன்றி, வணக்கம்.